பழனி அருகே பாஜக சார்பில் நெடுஞ்சாலையில் நாத்து நடும் வினோத போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த புது ஆயக்குடி பேருந்து நிலையம் அருகே நெடுஞ்சாலை நடுவே குடிநீர் குழாய் உடைந்து கடந்த மூன்று மாதங்கள் குளம் போல் அப்பகுதி தேங்கி காணப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அவ்வழியே செல்லும் வாகனங்களின் தண்ணீரை பொதுமக்கள் மீது அடித்து செல்வதால் பொதுமக்கள் முகம் சுளித்து செல்லும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்திடம் இச்சம்பவம் குறித்து பல்வேறு அமைப்புகள் பலமுறை புகார் மனு தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாததால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய தலைவர் ரஞ்சித்குமார் சுப்பிரமணி ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. மேலும் சாலையின் குளம் போல் தண்ணீர் காணப்பட்ட நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர்கள் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக நாத்து நடும் போராட்டம் நடைபெற்றன. தண்ணீரில் நாற்றுகளை நட்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் பேரூர் தலைவர் வீரபாண்டியன், துணைத் தலைவர் சிவராஜ், ஒன்றிய செயலாளர் கும்பெடு சுப்பிரமணி, ஒன்றிய தலைவர் செல்வராஜ், ஊடக பிரிவு ஒன்றிய தலைவர் கார்த்திகேயன், ஒன்றிய தலைவர் செல்வன் மற்றும் ஒன்றிய செயற்குழு மருதமுத்து, ராமமூர்த்தி, வெள்ளிச்சாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நாத்து நடும் போராட்டம் நடைபெற்றன.
ஆயக்குடி பேராட்சியினுடைய நிர்வாகத்தை கண்டித்து இந்த ஒரு சின்ன கண்டன ஆர்ப்பாட்டமாக இந்த இடத்துல நடத்துகிறோம். பாரதிய ஜனதா கட்சி மூலியமாக மக்களுக்கு குடிநீர் தண்ணி கொடுப்பதற்காக ஒரு வாட்டர் சர்வீஸ்க்கு முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஒரு வார்டில் வாங்கியிருக்காங்க. வருஷம் ஒரு வருஷம் ஆகி போச்சு, இன்னும் யாருக்கும் வாட்டர் சப்ளை கொடுக்கவில்லை. ஆனால் இங்கே பார்த்தா ரோட்ல கூட தண்ணி போயிட்டு இருக்குது, மக்கள் குடிக்க தண்ணி இல்லை, ஒரு பைப் லைன் கூட போடவில்லை. இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது முதலமைச்சர் அவர்கள் நேரடி பார்வைக்கு இதை வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
குமார் சுப்பிரமணி, நான் வந்து பிஜேபியில் வந்து ஒன்றிய தலைவராக இருக்கிறேன், தகவல் தொழில்நுட்பம். இங்கே வந்து ஆயக்குடி பேராட்சி வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற மக்கள் தண்ணி இல்லை. பதினேழு வார்டு ஒரு ஊரில் கடந்த ஒரு வருஷமா வந்து தண்ணி இல்லை, குடிக்கிற மக்கள் தண்ணி கிடையாது. அதை வந்து ரொம்ப நேரம் போராடி அதுக்கப்புறம் தண்ணி ஒன்று ஊத்துற கொண்டு வந்தோம். ஆனால் இங்கே ஆயக்குடி பேராட்சியில் மெயின் ரோட்ல தண்ணி வந்து ரோடு உடஞ்சு போயிட்டு இருக்கு. இதை வந்து பலதரப்பு மக்கள் வந்து மனுவாக கொடுத்தாங்க ஆயக்குடி பேராட்சியில். இது இருந்து இந்த திமுக ஆட்சி இப்படிதான் நடக்குமான்னு தெரியல. ஆனால் இங்கே ரோட்ல வந்து ஜின்னாடிக்கு எதிர்த்தாப்புல, ஜின்னாடி ஆயக்குடி பேராட்சியில் ஜின்னாடிக்கு எதிர்த்தாப்புல தண்ணி உடஞ்சு போயிட்டு இருக்கு. இதை பலதரப்பு மக்கள் வந்து மனுவா கொடுத்தாங்க. அந்த மனுவை வாங்கி வச்சுட்டு பேராட்சியில கேட்டா நெடுஞ்சாலைத்துறை கம்ப்ளைண்ட் பண்றாங்க, குறை சொல்றாங்க. யாரை இவங்களை கேட்டா அவங்கள குறை சொல்றது, அவங்கள கேட்டா இவங்களை குறை சொல்றது. இந்த குறை சொல்லி குறை சொல்லியே ஒரு வருஷம் ஆச்சு.
பழனி வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கிற இடம். இங்க வந்து ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் வந்து நடந்து வராங்க, பாதசாரிகள். அவங்க நடந்து வரும்போது அனுதினமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல தண்ணி அடிச்சுட்டு போகுது. இந்த தண்ணியை குறை சொல்றதா, வண்டி ஓட்டுற டிரைவரை குறை சொல்றதா, இல்ல இந்த ரோடை குறை சொல்றதா, யாரை சொல்றதா எனக்கு தெரியல. இதை நாங்களும் பல முறை சொல்லிட்டோம். இப்போ வரைக்கும் பேரூராட்சி எந்த நடவடிக்கை எடுக்கல. இது வந்து எங்களோட மாவட்ட தலைவர் திரு கனகராஜ் அவர்கள் தலைமையிலும் எங்க ஒன்றிய தலைவர் திரு கே பிரகாஷ் அவர்கள் தலைமையிலும் இதை கவனத்துக்கு கொண்டு போய் செலுத்தி விரைவில் இதை கண்டுகொள்ளாவிட்டால் நாங்கள் மிக கடுமையான சாலை மறியல் போராட்டம் நடக்கும் என்று திமுகவோட ஆட்சி, ஆளுங்கட்சி திமுக இருக்கிற இடத்தை திமுகவையும் ஆயக்குடி பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிச்சு மிகப்பெரிய நல்ல போராட்டம் நடத்தி நாங்கள் தயாராகிறோம். ஒரு வார காலம் ஒரு வார காலத்துக்குள் இது நடக்காவிட்டால் இது வன்மையாக கண்டித்து சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.